கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடன் பேச இருக்கும் வார்த்தை யோவான் 6வது அதிகாரம் 28 மற்றும் 29 வசனங்கள். அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது என்றார். ஆமேன். இந்த வசனங்கள் மூலமா ஏசப்பா நம்மளுக்கு என்ன சொல்லித்தராருன்னா, இந்நாட்களில் கூட நம்ம நினச்சிட்டு இருக்கலாம், ஏசப்பா உங்களுக்கு பிடிச்ச காரியங்கள் என்ன, அதை நான் வந்து என்ன பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கலாம். அப்போது சீஷர்கள் வந்து ஏசப்பா கிட்ட இதே கேள்வியை கேட்குறாங்க, உமக்கு பிடிச்ச மாதிரி காரியங்கள் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு. அப்போது ஏசப்பா அவருக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க, அதாவது பிதாவானவர் ஏசப்பாவை அனுப்பினார் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம விசுவாசிக்கையில் அந்த விசுவாசம் தான் ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சமான காரியம் அப்படின்னு சொல்லி ஏசப்பா இங்கே வந்து சீஷர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஜெபிப்போமா? மகா கிருபையும் இரக்கம் கொண்ட எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே இந்த நாளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே இந்த நாளும் கூட ஆண்டவரே இந்த வசனங்கள் மூலமாக ஆண்டவரே உம்மை விசுவாசிக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு இருக்கிற விசுவாசத்தை ஆண்டவரே இன்னும் நீங்கள் பெருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சீஷர்களுக்கு ஒரு கேள்வி வரும்போது அதை நீங்கள் எப்படி அவங்களுக்கு அப்போ பிரதி உத்தரமாக நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்நாட்களில் எங்ககிட்ட கூட பேசுங்க ஆண்டவரே. அப்பா அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த எளிய ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் எடுக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன்.